ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை இன்றைக்கி எபிசோடில் என்னாச்சு அப்படின்றத சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இப்போது இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா சிட்டிக்கிட்ட ரோகிணி 2 லட்சம் பணத்தை கொடுக்குறாங்க. ஆனால் சிட்டி இதை வச்சு இன்னொரு பிளான் வந்து போடுறாரு. அதே நேரத்தில் மீனா மேலே தனக்கு இருக்கக்கூடிய அந்த பாசத்தை விஜயா வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. ஸோ என்ன ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒரு ஃபோட்டோஷூட் எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போது மனோஜ் ரோகிணி வீட்டுக்கு வராங்க. இங்கே மீனா முத்துவும் நிற்கிறத வந்து மனோஜ் பார்த்துட்டு தப்பாக புரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா மீனா திரும்பிக்கிறாங்க, முத்து அவங்கள கட்டிப்பிடிச்சு நின்றுட்டு இருந்தார் இல்லையா? இதை பார்த்து ஷாக்கான மனோஜ் வந்து வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் இந்த முத்து வந்து ஏதோ ஒரு பொண்ணை கூட்டு வந்து கூத்தடிச்சிட்ருக்கான் அப்படின்ற மாதிரி இப்போது இவங்களை கூட்டு காமிக்கவும் விஜயா வந்து பார்த்துட்டு செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. நம்ம வீட்டில் என்ன பண்ணுற, யார் அந்த பொண்ணு அப்படின்னு திட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. அதோட மீனாவுக்கு முத்து வந்து துரோகம் பண்ணுறான்னு நினச்சிக்கிட்டு இப்போ மீனா எங்கே, அவள் பார்த்தா என்ன நடக்கும் தெரியுமான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முத்து, நான் விளம்பரத்துக்காக ஒரு மாடலை கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் மீனா பார்த்தா எப்படிடா தாங்குவான்னு இன்னமும் பார்த்தீங்கன்னா விஜயா திட்டிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே மீனான்னு சொல்லி மீனாவை வந்து கத்தி கூப்பிடுறாங்க. இங்கே மீனாவும் நான் தான் சொல்ல வராங்க. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு மீனாவை திரும்ப விடாமல் பிடிச்சிட்ருக்காரு. அதுக்கப்புறமா மீனா திரும்பி முகத்தை காட்டும் பொழுது தான் விஜயாவுக்கு தெரியுது இது ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்ற விஷயம் தெரிய வருது. இப்போது முத்து வந்து மீனாவை பார்த்து, பார்த்தியா அம்மாவுக்கு மேலே எவ்வளோ பாசம் இருக்குன்ற சொல்ல விஜயாவும் எதுவும் பேசாமல் அமைதியாக தான் இருக்காங்க. ஸோ என்ன தான் விஜயா வந்து மீனாவை கரிச்சு கொட்டினாலும் ஒரு பொண்ணாக மீனாவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது ரொம்பவே அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது மீனாவும் நீங்கள் என்ன இந்த வீட்டு பொண்ணை நினைக்கிறீங்க அப்படின்றது தெரியுது அப்படின்னு சொல்லும்பொழுது வழக்கம் போல் விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக சத்தம் போட்டு சமாளிச்சுட்டு போயிடுறாங்க. பெருசாக சண்டை போடனாலும் ஒரு மாதிரி சமாளிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ரோஹிணி திருடின அந்த 2 லட்சம் பணத்தை வந்து கொண்டு போய்ட்டு சிட்டிகிட்ட கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு இனிமேல் அந்த பிஏவால் உனக்கு பிரச்சனை இருக்காது, என்னால் தான் அப்படின்னு சிட்டி சொன்னதும் ரோஹிணிக்கு செம்மையாக ஷாக் ஆகுது. இல்லை அந்த பிஏ ஏதாச்சும் திரும்ப பிரச்சனை பண்ணான்னா அவனை நான் பார்த்துக்கிறேன், அதை தான் சொன்னேன்ற மாதிரி இந்த சிட்டி வந்து சமாளிச்சிடுறான். ரோகிணியும் பிரச்சனைலாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு கிளம்புறாங்க. இந்த பக்கம் இந்த சிட்டி பார்த்தீங்கன்னா வாங்கின பணத்தில் 1 லட்ச ரூபாயை அந்த பிஏட்ட கொடுத்து ஒரு 2 மாதத்துக்கு எங்கேயாச்சும் போயிட்டு இரு, அப்புறமா வா, ஏன்னா இவ வந்து தங்க மூட்டை வாத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவனும் ஒரு இப்போ பிளானை போட்டிருக்கானுங்க. இன்னொரு பக்கம் இப்போ மனோஜ் ரோஹிணியும் காரில் எங்கேயோ போயிட்டுருக்காங்க. அப்போது சந்தோஷ் வந்து கால் பண்ணுறாரு. இது மாதிரி கம்பெனிக்கு ஒரு ஆட் ஷூட் எடுக்கணும், அதை வந்து உங்கள் கடையில் தான் எடுக்க போகிறோன்ற மாதிரி சொல்ல, மனோஜும் நம்ம வந்து இந்த ஆக்ட்ரஸை பார்க்கலாம் அந்த ஆக்ட்ரஸை பார்க்கலாம்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் சந்தோஷ் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தேவை கிடையாது, இதில் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக நடிக்கணும் அப்படின்னு சொல்ல, இந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா ஆடில் ஸ்ருதி ரவி வேணும் நடிப்பாங்க. இந்த முத்து மீனாவுக்கு நடிக்க தெரியாது அப்படின்னு அவங்கள மட்டும் தட்ட, சந்தோஷ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க தான் நடிக்கணும், அவங்க தான் இயல்பாக இருக்கும், அவங்க நடிச்சாகணுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நடிக்கிறதுக்கு காசும் தரதா சொல்கிறாரு. அதுவும் ஒரு கப்பலுக்கு 50,000 ரூபா, அதாவது ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 25,000ன்னு சொல்லி 2 லட்சம் பணத்தையும் வந்து இப்போது இவர்கிட்ட கொடுக்குறாரு. ஆனால் அந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா வழக்கமான பணத்தை கண்டா தூக்கிட்டு ஓடுவான் இல்லையா, ஸோ இங்கேயும் அதான் பண்ணுறான். ஸோ அந்த பணத்தை வந்து நம்ம வந்திருக்குன்னு யாரும் சொல்ல வேணாம், நம்ம வந்து பணத்தை கொடுக்காம நடிக்க வைக்கலாம் அப்படின்னா அம்மாவுக்கு ஒரு 10,000 கொடுக்கலான்ற மாதிரி இந்த மனோஜ் இதை பிளான் பண்ணுறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 லட்சம் திருடி அதை மறைச்சிட்ருக்கோம், இவன் இந்த பணத்தை இங்கே திருடுறான்ற மாதிரி நமக்கு ஏற்ற ஆள் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுறாங்க, சிரிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ மனோஜ் வீட்டுக்கு போயிட்டு ஒரு வழியாக பேசி கீசி சமாளிக்கிறாரு. ஆனால் முத்து வந்து நாங்கள் வேலையை விட்டு வரோம், எங்களுக்கு வந்து என்ன எவ்வளோ தருவோம், என்ன தருவோன்ற மாதிரி கேட்க, காசா அதெல்லாம் கிடையாது, நம்ம கடைக்கு தான் நடிக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி பேச ஒத்துக்க வச்சிடுறாரு. பட் நாளைக்கு எபிசோடு தான் செம்ம காமெடியாக இருக்க போகுது. எல்லாம் நடிக்கிறாங்க, எல்லாம் ஒரு மாதிரி ரோலில் போய் நடிச்சிட்ருக்காங்க. ஒரு கட்டத்தில் டைரக்டர் செம்மையாக கடுப்பாகி திட்ட ஆரம்பிக்க முத்து கோவம் வந்துடுது. என்ன ஓவராக பேசிட்டு இருக்க, யார் யா நீ, சும்மா ஃப்ரீயாக அடிக்க கொடுக்க வந்தால் இன்னும் ஓவராக பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல, அப்போ தான் முத்துக்கு உண்மை தெரிய வருது, இந்த முத்து பணத்தை அமைக்கிட்டான் அப்படின்ற விஷயம். ஸோ நாளைக்கு எபிசோடில் மனோஜை வீட்டுக்கு கொண்டு போய் உட்கார வச்சு செம்மையாக செய்ய போகிறார் முத்து. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்றதை.